நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் பவானிசாகர் காட்சி முனை அருகே சுற்றுலா வாகனம் கவிழ்ந்து விபத்து. சென்னை பெரம்பூர் பகுதியைச் சார்ந்த குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒரு பேர் படுகாயம் என முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் சம்பவ இடத்தில் விபத்தில் சிக்கியவர்களை தீயணைப்பு சமூக நல அமைப்பினர் மூலம் மீட்கப்பட்டு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பேருந்து விபத்து ஏற்பட்ட இடத்தில் காவல்துறையினர் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த விபத்து காரணமாக மேட்டுப்பாளையம் கோத்தகிரி மலைப்பாதையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு சாலையின் நடுவே சுமார் இருபுறமும் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.